தங்க நகையை பிடிக்காதவங்க யாராவது இருப்பீங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டோம். ஏன்னா தங்கங்கிறது பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆடம்பரத்துக்கு மட்டும் இல்லாம நமக்கு அத்தியாவசியமும் கூட. எமர்ஜென்சிக்கு நமக்கு மனுஷங்களால உதவப்பட உதவ முடியாதப்ப கூட நம்ம சேமிச்ச அந்த தங்கம் வந்து நமக்கு உதவும். அப்படிப்பட்ட அந்த தங்கத்தை பத்தி நான் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னோட ஆரம் நெக்லஸ் வந்து நீங்க கேட்டிருந்தீங்க, அதையும் வந்து நான் காமிச்சிருக்கேன். என்கிட்ட இவ்வளவு பவுன் இருக்குன்னு காட்டுறதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. ஏன்னா என்கிட்ட இருக்க பவுன்னால அது உங்களுக்கு எந்த விதத்துலையும் பயன்பட போறது கிடையாது. உங்களுக்கு பணம் நகை இதெல்லாம் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த சேமிப்பு வீடியோங்கிறத நான் போட்டுக்கிட்டு வரேன். ஆன்மீக தகவலோடு சேர்த்து அந்த நகையும் வந்து நமக்கு எப்படி வரும், அந்த லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு எப்படி வரணும், எந்த நேரத்துல வாங்கணும், எந்த நாள்ல வாங்கணும், அதே மாதிரி புஷ்யமி நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் long video ல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ள அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் சீக்கிரமா தங்க நகையெல்லாம் நிறைய சேர்த்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணுங்கிறதான் என்னோட ஆசை. தொடர்ந்து வந்து வீடியோவை subscribe பண்ணி பாருங்க. Thank you. ஆறு மணிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. long video ல பார்க்கலாம்.